தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது முக்கியமாக நமது வெளி மாநிலம் செல்லக்கூடிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்காக உருவாக்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் NHTU, National Highway Drivers Union. இரண்டாம் கட்டம் நிர்வாகிகளை அகில இந்திய அளவில் நிர்வாகிகளை தேர்வு செய்ய இன்று சேலம் மாவட்டம் வாழப்பாடி சுங்கச்சாவடி அருகே வந்து திருமகள் கல்யாண மண்டபத்தில் வந்து நிர்வாகிகளை தேர்வு செய்ய போகிறோம். அந்த தேதி வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி அன்று காலை 10 மணி அளவில் நிர்வாகிகளை தேர்வு செய்வதற்கான நமது அனைத்து ஓட்டுநர்களும் அனைத்து மாநிலத்தில் இருந்து மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நெடுஞ்சாலை ஓட்டுநர்களும் ஒன்றிணைய போகிறோம். இது வந்து இந்த அமைப்பு ஆனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சங்கம் பதிவு செய்து பின்பு உறுப்பினர்களை நாடி போவதல்ல, முதலில் உறுப்பினர்களை ஒன்றிணைத்து பின்பு சங்கத்தின் செயல் திட்டங்கள் பொது நல இது பொதுப்படையாக இந்த சங்கம் பொறுப்பாளர்களை தேர்வு செய்கிறது. போட்டி வைத்து அந்த போட்டியில அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி ஓட்டுநர்களுக்கு எந்த மாதிரி சேவை செய்கிறாங்க, ஓட்டுநர்களை எப்படி அவங்க அரவணைக்கிறாங்க, அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் ஒவ்வொரு பிரச்சனை என்பால் பல விஷயத்துல சொல்லலாம். பண பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் வந்து நிர்வாகி வேலை செய்யாமல் போவாங்க. இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய நல்ல திறமையான ஒரு நிர்வாகியை தேர்வு பண்றதுக்காக கிட்டத்தட்ட 2 வருட காலமாக குழுவில் அவங்களுக்கென்று வேலை ஒதுக்கப்பட்டு அவங்களுடைய வேலையை கண்காணிக்கப்பட்டு பின்பு அவங்களை வந்து நிர்வாகியாக தேர்வு செய்வதற்கு இது இப்போ வரக்கூடிய அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி சங்கத்தின் செயல் திட்டங்களும் சங்கத்துடைய செயல்முறைகளும் மற்றும் ஓட்டுநருக்கான நலத்திட்டங்களும் ஆகிய அனைத்து சங்கத்துடைய முழுமையான விஷயத்தை நீங்கள் அனைத்து நெடுஞ்சாலை ஓட்டுநர்களும் நேரில் வந்து உங்களுடைய இந்த பதிவை நாங்கள் நடத்தக்கூடிய இந்த கூட்டத்தை கண்டுகளித்து அதில் வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிற அனைத்து விஷயமும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அனைவரும் இங்கு வருகை தரணும் என்பது வருக வருக என உங்களை வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.